Hey guys, welcome back to Twisty Story. வழக்கம் போல அந்த வாரம் நடந்த சில comedy சம்பவத்தை தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அவரெல்லாம் பார்த்து சிரிக்க கூடாது. இப்ப கடல் கடந்து ஒரு பறவை வருது, எங்கன்னா கூடு தற்சமயத்துக்கு டெம்பரரி கூடு தேடிச்சுன்னா அண்ணன் மண்டையை வாடகை கொடுத்துப்பாரு. அப்படி காலகாத்தால மழையில நனைஞ்சிட்டு வேலைக்கு போகும்போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. இங்க எவ்வளவு முக்கியமான நியூஸ் சொல்லின்னு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கமெண்ட் செக்ஷன்ல உட்காந்து காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்ணாடியெல்லாம் அளவு பார்த்து கரெக்டா வாங்கிட்டு வந்துருக்கீங்க சார். என்ன உடைய தெரியாம நான் தான் மாத்தி உடச்சிட்டேன். கார் தயாரிக்கிற கம்பெனிங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஐடியா கொடுத்துருக்காரு. கொடுத்த ஐடியாவை அப்படியே தூக்கி போட்டாங்க. அப்படி என்ன ஐடியா கொடுத்தாரு? இங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம் குடிலாம் போட்டு வச்சிருந்தா டைனோசர் ஜிராஃபி எல்லாம் எங்க இருந்துங்க வந்திருக்குது? யாரும் குறுக்களை நிறுத்தி தன்னை கேள்வி கேட்டு சந்தேகம் எழுப்பக்கூடாதுங்கிறதுக்காக டெம்போல ஹெல்மெட் போட்டு ஓட்டுன்னு போயின்னு இருக்கிறாரு. அடுத்தவங்களை அவங்க பர்மிஷன் இல்லாம வீடியோ எடுக்கிறதே தப்புங்க. நீங்க அவங்க ஒரு மூக்கு உள்ள விட்டு காமிக்கிறீங்க சார். திடீர்னு ஃபிளைட் ஓட்ட பைலட் பார்த்தோம்னா பதறாதீங்க. இந்த மாதிரி பில்லியனர்ஸ் கிட்ட வந்து கேளுங்க. அவர்கிட்ட பத்து ஃபிளைட் வச்சிருக்கிறாராமா.
चेक करो, कैप्टन भी तैयार है।
உலகத்துல இந்த பாட்டுக்கு நடனம் போட்ட ஒரே ஆளு நீங்க தானா?
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம்
நாங்களும் இதே மாதிரி முடி வெட்டணும்னா முடி வெட்டுற கடைக்கு போயிட்டு எப்படிங்க செம்மறி ஆடு ரெண்டு சைடு நக்கி விட்ட மாதிரி வெட்டுங்கன்னு சொல்லுங்களா?
देखो बिल्कुल रियल हूं मैं, देखो बिल्कुल रियल हूँ, देखो।
ஆடி கார்ல தான் சார் வந்துகிட்டு இருந்த மீட்டிங் அட்டன் பண்ணேன். நடுவில் நின்று போச்சு. அதான் பக்கத்துல இருக்கிற காரை குத்துட்டு ஒரு வண்டி வாங்கிட்டு போயின்னு இருக்கிறேன். உங்க இன்ஜின்ல என்ன ப்ராப்ளம்னு மெக்கானிக் ஆனா நான் கேட்டேன். இப்படி சொன்னா எனக்கு என்னங்க புரியும்? கதவை பூட்டிட்டு கம்முன்லாம் போக மாட்டோம் சார். பூட்டி இருக்குதா இல்லையான்ட்டு ஒரு நாலு அழுத்த அழுத்தி செக் பண்ணி பார்ப்போம் சார். ஜலிகரண்டி இல்லைன்னா அட்லீஸ்ட் குழம்பு கரண்டி வச்சாச்சும் திருப்பாங்க. இப்படி வீடு கட்டுறதை வச்சுலாம் திருப்பின்னு இருக்கிறீங்களே. ஏதாச்சும் வர வேணுமா நைட்ல வந்து கேட்டால் ஷெஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு கேட்குறானுங்க அவனுங்க. அவங்களோட சிரிப்புல பூமியோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அவங்கள பிடிச்சி இழுக்குதுங்க. நடந்து வர்றத வீடியோ எடுக்கிறோம், ஸ்லோமோ போடுறோம். அதுக்கு முன்னாடி நான் முதல்ல வெளியே போய்க்கிறேன்பா.
அட அவனு இங்க நான் தானே. அட அவனு இங்க.
கூட்டத்தில் ஒரு டூப்பு ஸ்பை கலந்துருக்குறாங்க. அதை யாராலையும் கண்டே பிடிக்க முடியாதுன்னா பாருங்களேன்.
அதாவது இந்த ஹேர் ஸ்டைல் இந்த முடியில வேணும் அப்படி தானேங்க, தாராளமா பண்ணிடலாம். ரெண்டே நிமிஷம் தான், வெயிட் பண்ணுங்க. நீங்க மழை காலத்துல யாருக்காச்சும் எதனா கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை கொடுத்து பாருங்க, மிரண்டுருவாங்க. தண்ணி பாட்டில் தானேங்க கேட்டேன். இவர் என்னமோ ஹிமாலயாஸ்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வர மாதிரி இரநூறுவாங்கிற ஒரு பாட்டிலுக்கு. இதுதான் என் பர்த்டே சட்டன் வீடியோல காட்டின வரைக்கும் இருந்தா பரவாயில்ல, அவர் நல்லா தெரியணும்னு என்ன தெரியுமா பண்ணாரு?
இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியாது, ஒரு நிமிஷம் இருங்க.
எப்படி நம்ம பர்த்டே ட்ரெஸ் மாசா வேற லெவலில் இருக்கு போல.
சார் அவர் உங்ககிட்ட மாட்டிட்டு முழிக்கிற மொழி இருக்குதுங்களே, நடு மரத்துல ஏத்தி விட்டு வச்சிருக்கிறீங்களே அவரை.
തെങ്ങ് കയറാൻ നിൽക്കുന്നു.
காத்திருந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு கனவுக்கார வாங்கினா இவங்க குப்பை தொட்டி மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. உள்ள எங்க வீட்டு வேலையை பாக்குறத பார்த்துட்டு அப்பா வந்து சிரிச்சு கலாய்க்க, ஐயோ பால் பொங்கிருச்சுங்க. ஒரே பேண்ட் தாங்க, நீங்க ரைஸ் மில் சாக்கு பேண்டாவும் மாத்திக்கலாம், பென்சில் ஃபிட் பேண்டாவும் மாத்திக்கலாம். ரயில்வேல வேலை கிடைச்சிருக்குதாங்க. இதை விட அம்மாக்கு என்ன பெருமை வேணும் சொல்லுங்க. அது சரி, என்ன டிபார்ட்மெண்ட்ல வேலைங்க? சார் அங்க பாருங்க, நம்பர் பிளேட்டை லஞ்ச் பாக்ஸோட மூடியில கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்கிறாரு அவரு. சார் ஓலா வண்டியை கொண்டு வந்து அதுல ஃபேசினோ இன்ஜினை போட்டு பெட்ரோல் வண்டியை மாத்துறதுக்கு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு பெட்ரோல் வண்டி எடுத்துட்டு போயிருக்கலாமே.
ஓலாவை பெட்ரோல் வண்டியா மாத்தி வச்சிருக்க ஒரே ஆள் நாங்க தான். இன்ஜினோட இன்ஜின் வந்து போட்டிருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸாஸ்ட்டுமே இருக்கு.
அஞ்சு வருஷம் கழிச்சு இணைய உலகத்துக்கு தன்னோட போட்டோவை காட்டுவாமேன்னு மறைச்சு வச்சிருக்கிறாரு. இப்படி ஆயிருச்சு சார். ஒரே ஸ்டெப் தான் அவங்க காலில இருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டுனுக்குறாங்கன்றனே. புதுசா அப்படி போன ஒரு ஆம்னி பஸ் வாங்கிட்டு வந்தேன். என்னங்க கோடிக்கணக்கில் பஸ் வாங்கிட்டு அசால்ட்டா சொல்றீங்க? ஊர்ல எங்கேயுமே மீன் கிடைக்காம இங்க தான் கிடைக்கும்னு நம்பி வந்து எடுத்தாங்க. கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வாங்கினாலும் வாங்கினா எக்மோர் போலாமா மவுண்ட் போலாமான்னு வந்து நின்று கேட்டுன்னு இருக்கிறாங்க.
என்னப்பா சென்ட்ரல் நூத்தி பத்துப்பா, எக்மோர் நூறு,
சென்ட்ரலுக்கு எவ்வளோ? எக்மோர், மவுண்ட் ரோட்.
சார் அவர் எப்பயும் போல விளாட்னா பிரச்சனையே கிடையாது. பேட் அந்த பக்கம் பிடிக்கிறாரு, பந்தை இந்த பக்கம் அடிக்கிறாரு. உங்களுக்கு டயபெட்டிஸ் டைப் டூ இருக்குதுன்னு சொன்னா அவர் ரெண்டும் டைப் பண்ணி அனுப்புறாரு. அவருக்கு வேஷம் போட்டாலும் போட்டோம் விடிஞ்ச வரைக்கும் ஆடுறாங்க. விடிஞ்சது கூட தெரியாம நைட் வரைக்கும் ஆடுறான்னு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
போறவங்க நார்மலா நடந்து போனா பரவாயில்ல. இப்ப யாருங்க நஷ்டம்? சார் சில்லறத்தனமா சில்லறையை போட்டு என்ன அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிடாதீங்க. நான் பத்து கியூஆர் கோடு வைக்கிறேன், ஒன்று ஃபுல்லாக ஆயிருச்சுன்னா அடுத்த அக்கௌண்ட்ல போட்டு போயிருங்க. விளக்கு எரியுது, கார்த்திகை தீபம் கொண்டாடுறீங்க. சரி, கிறிஸ்மஸ் தாத்தாக்கு செடி வச்சு லைட்டும் போட்டு வச்சிருக்கிறீங்களே. இந்த பாருங்க, பேஜ் ஃபில் ஆகுதா? அவ்வளவுதான். ஆன்சர் ஷீட் நீலாம் என்ன வந்து கேள்வி கேட்கக்கூடாது பார்த்துக்க.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும்.
எமோஷனை காட்டுறதுக்கு கோட்டை கலட்டி போட்டு ஆடணும். என்ன பண்றது, தள்ளி போட்டு யாராச்சும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா பக்கத்துல போட்டுக்கிறாரு. சார் பழைய காலத்து ஃபேனா இருந்தா கூட இன்னும் கண்டென்சர் போகாம துரு பிடிக்காம இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? சார் அவ்வளவு போல கறிக்கு நான் எங்க சார் போறது? அதான் கல்லெல்லாம் பெயிண்ட் அடிச்சு கொடுத்துன்னு இருக்கிறேன். அவரோட நடன கலையை காட்டும் பொழுது குறுக்குல எந்த ஒரு சக்தியும் வரக்கூடாதுங்க. கீழே பார்க்கறதுக்கு ஏதோ ஜவுத்தால் கவரை ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும், பறக்க விட்டான்னு வச்சுங்க. அவங்க ஆட போற ஃபோர்ஸ்ல யாரும் பக்கத்துல நிக்க கூடாதுன்னு ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாரையுமே கீழே இறக்கிட்டாங்க. அந்த ரீல்ஸ் எடுக்க மட்டும் அண்ணன் ஆறு மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே செலவு பண்ணியிருக்கிறாரு.
பார்க்காத நேரத்தில் பார்க்கிறதோ குலுங்கி.
நாங்க கூட்டம் வேலை இருக்குது, டைம் இல்லை, தூங்கணும் படுக்கணும்னாரு. இங்க பாருங்க, ஒரு லேடிஸ் கூட்டம்னே வந்து உட்காந்து இருக்கிறாரு.
இங்க உட்காந்துட்டு பொம்பளை பிள்ளைங்க கூப்பிட்ட உடனே ஐஸ்கிரீம் திங்க வந்திருக்கான்.
அப்படி போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டு வரதுக்குள்ள இந்த பக்கம் டீசலை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. அதனாலதான் ஒரு நவீன டெக்னிக்கை பயன்படுத்தி இருக்கிறாரு.
சாம்பிள் தான். தூக்குடா தூக்க.
சார் கல்யாணத்துக்கு யார் சார் அவரு அவ்வளவு டீசெண்டா வந்திருக்கிறாரு? மெக்டானல்ட்ஸ் உள்ள போயிட்டு ரெண்டு சாஸ் பாயிண்ட்டை வாங்கிட்டு வரதுக்கும் ஒரு தனி தைரியம் வேணுங்க. சார் மோதிரத்தை கையில மாட்டணும்னு சொல்லணும் சார். மோதிரத்தை போடுங்கன்னா அவங்க போட்டுருவாங்க கீழே. மனைவியை விட்டுட்டு கணவர் ட்ரிப்பு போவ ட்ரிப்பில் எடுத்த போட்டோ வீடியோவெல்லாம் அனுப்ப சொல்லியிருப்பாங்க போல. ஆனால் நீங்க பொழைச்சிப்பீங்கண்ணா. கையில காசே இல்லைன்னாங்க. பெட்டு பூரா வைக்க இடம் பத்தாத அளவுக்கு ப்ராடக்ட் வாங்கி வச்சிருக்கிறாங்க. சரி ஞாயிறு ஒரு நாள் சமைக்க ஹெல்ப் பண்ணலாமேன்னு போய் உள்ள பூந்தாங்க. அவ்வளவுதான், இதுக்கப்புறம் என்ன வரவே வராதான்ட்டாங்க. விளையாடுற மாதிரி கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ் போட்டு வர சொன்னா அங்க பாருங்க, அவங்க செட் பண்ணி அடிக்கிறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆகுது.
பெட்ஷீட்டை போத்திட்டு நார்மலா மனுஷன் தூங்குற மாதிரி தூங்குனா பரவாயில்லைங்க, மம்மி தூங்குற மாதிரி தூங்கின்னு இருக்கிறாரு. சார் மூக்களை வாசிக்கணும்னா நம்மால மிஞ்சிக்க ஆளே கிடையாது. ஆனாலும் நீங்க கான்பிடண்டா இந்த மெகந்தியை போறதுக்கு மண்டபம் வரைக்கும் போயிருக்கிறீங்க பாத்தீங்களா? அதாவது அவங்க வாங்கின ஹேண்ட்பேக் டெய்லி லைஃப்ல உங்களுக்கு யூஸ் ஆகுதாமா, அதான் அதுல துணியை கொண்டு வந்து காய போடுறாங்க. சார் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும்னு நினைச்சது ஒரு தப்பாங்க. மாப்பிள்ள அதோ பாருங்க, மணப்பெண்ணை ஒதுக்கிட்டு போட்டோ எடுக்காதீங்க, பிற்காலத்துல அவஸ்தைப்படுவீங்க, நான் அனுபவத்துல சொல்றேன். வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.